ஹாய், உங்கள் GJ.guessing channel. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல்போர்ட் நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல்போர்ட் நம்பர் 1, அதுக்கு அடுத்தது 8, அதுக்கு அடுத்தது 6, அதுக்கு அடுத்தது 3. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல்போர்ட் நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் 13, அதுக்கு அடுத்தது 68. பிசியில் 16, அதுக்கு அடுத்தது 30. ஏசியில் 96, அதுக்கு அடுத்தது 73. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மணி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர். ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ 1, அதுக்கு அடுத்தது 8, பி 6, அதுக்கு அடுத்தது 3, சி 0, அதுக்கு அடுத்தது 7. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரேன். நேற்று தான் தோல்வியாயிருச்சு, இன்றைக்கி வின்னிங் இருக்குது. கடைசி மணி வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. நான் சும்மா ஏழாம் நம்பர் எடுக்கிறேன். நேற்று ஒரு தோல்வியாயிருச்சு. நேற்று சீக்கிரம் வீடியோ போட்டேன், ஆனால் நேற்று ஒர்க்கு கம்மியாக இருந்துச்சு, அதான் வீடியோ போட்டேன். இன்றைக்கி வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. பாஸில் 031, அதுக்கு அடுத்தது 381, அதுக்கு அடுத்தது 291, அதுக்கு அடுத்தது 700. பாஸில் வின்னிங்கே இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது மூணு நம்பர் உள்ளது. மூணு நம்பர் உள்ளது 519, அதுக்கு அடுத்தது 103, அதுக்கு அடுத்தது 618, அதுக்கு அடுத்தது 320, அதுக்கு அடுத்தது 177, அதுக்கு அடுத்தது 040, அதுக்கு அடுத்தது 183, அதுக்கு அடுத்தது 301, சாரி 301, அதுக்கு அடுத்தது 462. வின்னிங் இருக்குது, மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. என்னமோ ஏழா நம்பரில் கஷ்டப்பட்டு எடுத்து வரேன். 3-4 மணி நேரம் கஷ்டப்படுறேன், கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்துவீங்க. நீங்கள் பெல் பட்டன்னா GJ.guessing நீங்கள் இணைவீங்க. நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அதுக்காக தான் லைக் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து நாலு நம்பர் உள்ளது. நாலு நம்பர் உள்ளது 70 60 70 43. அதுக்கு அடுத்தது 55 14. அதுக்கு அடுத்தது 18 13. அதுக்கு அடுத்தது 53 10. நாலு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பெல் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்க. அவங்க சாதாரணமாக இருக்கலாம், அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதுக்கடுத்து அஞ்சு நம்பர் உள்ளது. அஞ்சு நம்பர் உள்ளது 451 92. அதுக்கு அடுத்தது 724 11. அதுக்கு அடுத்தது 127 66. அதுக்கு அடுத்தது 871 15. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பெல் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள்.